இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: விதைப்பவர் உவமை. மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 4, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 20 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பாலஸ்தீனம் அதிக நிலவளம் இல்லாத ஒரு பூமி. திராட்சை, கோதுமை, ஒலிவ மரங்கள் போன்றவைதான் இங்கு வளரக்கூடியவை. நிலத்தில் ஆங்காங்கே பாறைகளும் அவற்றிற்கிடையே முட்செடிகளும் ஏராளமாக இடம்பெற்றிருந்ததால் விவசாயிகளின் விளைச்சலும் பாதிக்கப்பட்டிருந்தது. இவற்றையும் மீறித்தான் விவசாயிகள் தங்கள் விதைகளை விதைத்தார்கள். பாலஸ்தீன விவசாயிகள் சந்தித்த யதார்த்தங்களை மனதில் கொண்டு விதைப்பவர் உவமையை கூறி விதைகள் விழுந்த 4 நில பகுதிகளையும் இயேசு முறையாக பிரித்து ஒவ்வொன்றிலும் எத்தகைய பலனை விவசாயி பெற்றார் என்பது பற்றி விளக்குகிறார். நிலத்தில் வழியோர விழுந்த பறவைகள் கொத்தி சென்ற விதை, பாறை பகுதியில் விழுந்து முளைத்து காய்ந்து விட்ட விதை, முட்செடிகள் நடுவே விழுந்து வளர்ந்து நெருக்கப்பட்ட விதை, இறுதியாக நல்ல நிலத்தில் விழுந்து பன்மடங்கு விளைச்சல் தந்த விதை என அன்றைய விவசாயிகள் நன்றாக புரிந்து கொள்ளும் வகையில் இயேசு பேசுகிறார். வாசகர்கள் அனைவருக்குமே உரியவை என்றாலும் பன்னிருவருக்கும் ஏனைய சீடர்களுக்குமே முதன்மையாக கூறப்படுகின்றன. இயேசுவை பின்பற்ற விரும்பாதவர்கள், அவரை எதிர்ப்பதை தங்கள் கடமையாக கொண்டவர்கள், பரிசேயர், மறைநூல் அறிஞர் போன்றவர்கள் புரிந்து கொள்ளும் மனநிலையில் இல்லை, புரிந்து கொள்ளவும் முடியாது. இயேசு கூறும் உவமைகள் அவர்களுக்கு வெறும் விடுகதைகளாகவே இருந்தன, மறைபொருள் கொண்டவைகளாக இல்லை. அவர்களிடம் இருந்த இத்தகைய மனநிலை அவர்கள் பெற்ற ஒரு தண்டனை என்ற பாணியில் இயேசு கூறியிருப்பது நமது கவனத்தை ஈர்க்கிறது. கடின மனத்தை விமர்சனம் செய்யும் போது இஸ்ராயேல் மக்களை கடுமையாக கண்டித்த எசாயாவின் வார்த்தைகளை இயேசு கையாண்டிருக்கிறார். இயேசுவின் போதனைகள் மக்களின் மனநிலையை பொறுத்தவரை சிலருக்கு ஏற்றம் தரும், வேறு சிலருக்கு அழிவை தரும். கடின மனம் கொண்டு இயேசுவை புறக்கணித்த பரிசேயர்கள் போன்றவர்கள் அவர் கூறிய உவமைகளை வெறும் கதைகளாகவே மட்டும் கேட்டுவிட்டு சென்றனர். விதைப்பவர் உவமையின் அடிப்படை கருத்து இறைவார்த்தை பற்றியது. தன்னிலேயே சக்தி பெற்றுள்ள விதை கேட்போரின் மனநிலைக்கு ஏற்ப அவர்கள் வாழ்வில் வளம் தருகின்றன என்பதுதான் இந்த உவமையின் மைய விளக்கம். இயேசுவின் இறையாட்சி பணியில் அவருடைய போதனை சார்ந்த இரு மிக சிறப்பான கருத்துகள் இங்கே இடம்பெற்றுள்ளன. முதலாவது, தன்னிலேயே ஒரு உருவாக்கும் சக்தியை பெற்றுள்ளது. இரண்டாவது, மக்களின் வாழ்வு வளம் பெற்று அவர்கள் இறையாட்சியில் அங்கம் பெற அளிக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நம்மில் விதைக்கப்படுகிறது. குறிப்பாக புத்தகங்கள், தொடர்பு சாரங்கள், அன்பு செயல்கள், அறப்பணிகள் வழியாக. ஆனால் பலன் கொடுக்கவில்லையே. காரணம், நம்மில் நுகர்வு வெறி அதிகமாக உள்ளது. தொலைக்காட்சி அல்ல அலைபேசி இவற்றிற்கு அடிமையாக உள்ளோம். இவை ஊட்டுகின்ற தீய ஆசை நம்மை நெருக்கின்றன. எங்கும் சுயநலம், தீவிரவாதம், வன்முறை, களவு, கொலை இவை நம்மை பாதிக்கிறது. சில மட்டுமே 100 மடங்கு பலன் கொடுத்துள்ளன. விதையில் எந்த குறையும் இல்லை. ஆனால் மூவித தடைகள். இத்தடைகள் அகற்றினால் எல்லா நிலங்களும் 100 மடங்கு பலன்களை கொடுக்கும். தடைகளை நாம் நமது இதயத்திலிருந்து அகற்றி இறை வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து நாமும் பலன் பெறுவோம், பிறருக்கு பலனை கொடுப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை வார்த்தை இதய விருப்பத்தோடு கேட்கின்றேனா? இறை வார்த்தை இதயத்தில் பதித்து வாழ்வாக்கின்றேனா? இறை வார்த்தை வாழ்வாக்கி சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை வார்த்தை இதய விருப்பத்தோடு ஆர்வமாக கேட்கவும், இறை வார்த்தை இதயத்தில் பதித்து வாழ்வாக்கவும், இறை வார்த்தை வாழ்வாக்கி சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.